அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ எவ்ரிவன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய பதிவுக்குள்ளார நம்ம கொஞ்சம் வேகமாக போயிடலாம். இன்றைக்கி நான் உங்களுக்கெல்லாம் ஒரு ஹதீஸை வந்து நினைவூட்டல் செய்ய விரும்புகிறேன். என்ன ஹதீஸ் அப்படின்னா, இது சஹீஹான ஹதீஸ் தான். அபு அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் அறிவிக்கப்பட்ட ஹதீஸ். ஸோ அந்த ஹதீஸை சொல்கிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லா இடத்துலையும் ஒரு கேள்வி, நம்ம வாழ்க்கை எப்படியானதாக இருக்க வேண்டும் என்று நாம் அனைவரும் விரும்புகிறோம். அல்லாஹ் நமக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்ற வாழ்க்கையில் நம்ம எல்லாருமே விரும்புகிறோம். நம்மளுடைய எதிர்பார்ப்பு எப்படியானதாக இருக்கிறது என்றால், எல்லாருமே நம்ம வாழ்க்கை சந்தோஷமானதாக இருக்க வேண்டும் என்று தான் நம்புவோம் இல்லையா? விரும்புவோம். நம்மளுடைய விருப்பம், யாராவது நம்ம வாழ்க்கை ரொம்ப கஷ்டமானதாக இருக்கணும், வாழ்க்கை முழுக்க நம்ம கஷ்டப்படணும், துன்பப்படணும், வேதனையிலேயே காலம் கழியணும்னு எந்த ஒரு நபராவது விரும்புவோமா? விரும்ப மாட்டோம். நம்ம எல்லாரும் ஒவ்வொரு நேரமும், ஒவ்வொரு மணி நேரமும், ஒவ்வொரு நிமிஷமும், ஒவ்வொரு மில்லி செகண்டும் நம்ம சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும் வாழ்க்கை அப்படின்னு தான் நம்ம என்ன செய்வோம், விரும்புவோம். அப்போது அல்லாஹ்விடத்துலேருந்து நமக்கு வரக்கூடியது சந்தோஷமானதாக இருக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம், விரும்புகிறோம் இல்லையா? ஸோ அதற்கு ஏற்றால் போன்ற ஒரு ஹதீஸ், அது சம்மந்தமான ஒரு ஹதீஸை சொல்கிறேன் நான். அப்படின்னா, அல்லாஹ் அறிவிக்கிறானா, என்ன கூறுகிறான் என்றால், அல்லாஹ் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்ததாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இது சஹீஹான ஹதீஸ் தான். அல்லாஹ் என்ன கூறுகிறான், என்னுடைய அடியான் என்னை பற்றி எவ்வாறு நினைக்கிறானோ அதை போன்றே நான் இருக்கிறேன். அவன் என்னை பற்றி நல்லதாக நினைத்தால், அதாவது இன்னும் தெளிவாக சொல்லிடுறேன் பாருங்க, அவன் என்னை பற்றி நல்லதாக நினைத்தால் அவனுக்கு அது கிடைக்கும். அதே போன்று அவன் என்னை பற்றி கெட்டது நினைத்தால் அதுதான் அவனுக்கு கிடைக்கும் அப்படின்னு எவ்வளவு தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது பாருங்க. அப்போ இது எதை மையப்படுத்துறது மையப்படுத்துது அப்படின்னு யோசிச்சா, அல்லாஹுவை பற்றிய ஒரு நேர்மறையான ஒரு சிந்தனையை நாம் கொண்டிருக்க வேண்டும். இந்த பாசிட்டிவ் திங்கிங் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்கிறோம் இல்லையா, நேர்மறையாக நல்லதாக யோசிப்பது ஒவ்வொரு விஷயத்தையும், அந்த சிந்தனையை நாம் கொண்டிருக்க வேண்டும் அல்லாஹுவின் மீது. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் தீர்மானிப்பது, நடத்தி காட்டுவது எல்லாம் யார் அப்படின்னா அல்லாஹ் ரபுல் ஆலமீன். அப்போது நம்ம அவனை பற்றிய நினைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னா, வாழ்க்கையில் எவ்வளோ ஒரு சிரமங்கள் கஷ்டங்கள் நம்மை நோக்கி வந்தாலும் சரி, எந்த ஒரு சுச்சுவேஷன்லேயும் சரி, சின்ன விஷயத்துலேருந்து பெரிய விஷயம் வரைக்கும் ரிசல்ட் நம்மளுக்கு சாதகமானதாக தான் இருக்கும். நல்ல சந்தோஷத்தை தான் அல்லாஹ் கொடுப்பான். அல்லாஹ் தண்டிக்க மாட்டான், அல்லாஹ் அழ வைக்க மாட்டான், கண்ணீர் சிந்த விட மாட்டான். அல்லாஹ் கருணையாளன், அவன் காப்பாற்றுவான். சந்தோஷமான மன நிம்மதியான ஒரு முடிவையே கொடுப்பான். வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும், பரக்கத்தா இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்து எப்போதும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி வளர்த்துக்கிட்டே வரணும்.
கட்டாயம் அதனை செய்யணும். அதுதான் அல்லாஹ் இங்கே நமக்கு தெரியப்படுத்துவது. ஆனால் அந்த ஷைத்தான் இருக்கிறான் இல்லையா, அவன் என்ன செய்வான் அப்படின்னா, எந்த ஒரு சிந்தனையே நமக்கு வட விட வர விடாதபடி நெகட்டிவான அந்த திங்கிங், எதிர்மறையான எண்ணத்தை நிறைய நம்ம நம்மளுக்கு வர செய்வான். இது சைத்தானுடைய செயல்தான். எதிர்மறையான ஒரு எண்ணம், அல்லாஹ் நம்மை தண்டிச்சு விடுவான், அல்லாஹ் நிறைய சோதனைகளாக கொடுப்பான், என் லைஃப் இனிமேல் சோதனையாக தான் போயிட்டுருக்கோம், இனி எல்லாமே கஷ்டம்தான், எனக்கு விடிவு காலம் இல்லை, என் முடிவு இப்படி தான் இருக்க போகுது, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, நான் அழிஞ்சு போனேன், இந்த மாதிரியான சிந்தனையை வந்து நம்ம கொண்டுட்டே வரக்கூடாது. எந்த ஒரு விஷயத்துலையும் சரி, ஏதோ உனக்கு ஒரு ரிசல்ட் எதிர்பார்த்து இருந்தால் கூட நல்ல ரிசல்ட் வரும்னு எதிர்பார்க்கணும். நம்மளோட கடமை என்ன? பாசிட்டிவாக திங்க் பண்ணுறது. செயல்படுத்தி கொடுப்பவன் அவன். அல்லாஹ் இங்கே தெளிவுபடுத்தி விட்டான், என்னுடைய அடியார் என்னை பற்றி எப்படி சிந்திக்கிறானோ அதே போன்று நான் நடந்து கொள்கிறேன் அப்படி என்று. அப்போ சிந்தனையை நம்ம முதல்ல நெகட்டிவாக கொண்டு போனால் எப்படி? ஆனால் ஹானஸ்டாக சொன்னால், நேர்மையாக சொன்னால் என்ன அப்படின்னா, இந்த நெகட்டிவ் திங்கிங் தான் எல்லாருக்குமே, அனைத்து மக்களுக்குமே முதல்ல வரும் நிறைய. அந்த சிந்தனையை வந்து நம்ம தகர்த்து போட கற்றுக்கொள்ளணும். நான் ஒரு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன். எப்போதுமே நிறைய நெகட்டிவ் திங்கிங் வருதுங்க வாழ்க்கையில். போராட்டங்களை கஷ்டங்களை கடக்கும்போது எல்லாரையும் மாதிரி தான், எல்லாருக்கும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நெகட்டிவ் இது அவ்வளோதான் முடிஞ்சு போயிடுச்சுங்கிறது ஒரு கணமாவது அந்த நினைப்பு வராமல் இருப்பது இல்லை. அந்த நெகட்டிவ் திங்கிங் இப்போலாம் வந்து அது வரும்போது அவுது பில்லாஹி மின ஷைத்தான் இரஜீன், அவுது பில்லாஹி மின ஷைத்தான் இரஜீன் என்கிற அந்த சொல், சை அந்த ஷைத்தானுடைய அந்த ஒஸ்வாஸ் வந்து நம்மளுக்கு வேண்டாமே, அதுலேருந்து பாதுகாத்து கொள்வதற்காக அவுது பில்லாஹி மின ஷைத்தான் நிரஜீன் அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து அல்லாஹ் உதவியால் அதிகமாக என் வாயில வருது. நான் சொல்கிற அந்த ப்ராக்டிஸ் எடுத்துக்கிறேன். இப்போ அந்த நேர்மறை எண்ணமும் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப சீக்கிரம் வந்துடாது. ஒரு சிலருக்கு மிகப்பெரிய ஒரு பிளெஸிங் வரும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு நம்பிக்கை, ஒரு ஆழமான ஒரு நம்பிக்கையோடு இருப்பாங்க. பாசிட்டிவ் திங்கிங் நிறைய இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம யாரை எடுக்கலாம்? நம்ம நபிமார்களை எடுத்துக்கொள்ளலாம். அவர்களுக்கெல்லாம் பாசிட்டிவ் திங்கிங் எப்படி இருந்தது? நேர்மறையான எண்ணம், இல்லை ஆழமான நம்பிக்கை அவர்கள் இடத்துல பாசிட்டிவ் திங்கிங் அதிகமாக இருந்தது. எப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாக்கா, எடுத்து பாருங்க, ஒவ்வொரு நபிகளுடைய வரலாற்றையும் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஒரு ஹோப்லெஸ்ஸான ஒரு மூமெண்ட், சாத்தியமே இல்லைங்க அப்படிங்கிற இடத்துல கூட என்ன செய்வாங்க, அவன் இறைவன் என்னை காப்பாற்றுவான் அப்படிங்கிறத வந்து கூறியிருப்பாங்க. அந்த நம்பிக்கை இருந்திருக்கும். ஸோ அதுதான் அந்த நம்பிக்கையை நம்ம மேலும் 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 நம்மளுக்கு கொண்டு வரணும். அல்லாஹ்வை பற்றின நல்ல சிந்தனை எப்போதுமே நம்மளுக்கு ஒரு உயிர் ஓட்டமாக இருந்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் வந்து தாக்கும் நெகட்டிவ் திங்கிங்ஸ் நம்மளை வந்து தாக்கும். நீங்களும் முடிஞ்சா நான் செய்கிற ப்ராக்டிஸ் சொல்லிக்கோங்க. ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொன்றுக்கும் ரிசல்ட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு கடைசி நைன்டி நைன் பாயிண்ட் நைன் அப்படிங்கிற அளவுக்கு நம்மளுக்கு எதிரான ரிசல்ட் வந்தால் கூட லாஸ்ட்டு ஒன் பாயிண்ட் நம்மளுக்கு அதில் ஹோப் இருக்கணும். இல்லை சந்தோஷம்தான் கிடைக்கும், வெற்றி தான் கிடைக்கும், நிம்மதி தான் கிடைக்கும், அல்லாஹ் தண்டிக்க மாட்டான், அல்லாஹ் காப்பாற்றுவான். எந்த ஒரு சூழ்நிலையும் என்ன ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் சரி வாழ்க்கை சந்தோஷமானதாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நம்மளோடத்துல ஆழமாக பதிஞ்சு இருக்கணும்.
அந்த பாசிட்டிவ் திங்கிங் அப்படிங்கிறது அவ்வளவு எளிதாக வரும் அப்படின்னு நான் சொல்லிவிட மாட்டேன். ஆங்கிலத்தில் ஒரு ப்ராவர்ப் இருக்கும் தெரியுமா, practice makes a man perfect அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எது ஒரு விஷயத்துக்குமே நம்ம அந்த காரியத்தை வந்து திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது நம்மளுக்கு அது வந்து ரொம்ப சரியாக அதில் வந்து நம்ம ப்ராக்டிஸ் ஆகிவிடுவோம், பழக்கம் ஆகிவிடுவோம் என்பதை விட அதை நம்ம வசப்படுத்தி விடுவோம் அப்படின்னு தான் சொல்லுவோம். அந்த காரியம் நம்மளுக்கு எளிதாகிவிடும். ஆனால் ரொம்ப நம்ம ப்ராக்டிஸ் எடுக்கணும். ஸோ அப்போ ஒவ்வொரு நிகழ்வுகள் வாழ்க்கையில் நடக்கும்பொழுதும் எப்பொழுதுமே சந்தோஷத்தை எதிர்பார்த்து கொடுங்கள். அதுக்கப்புறம் என்னென்ன நடக்கும் தெரியாது நம்மளுக்கு. ஆனால் நம்மளுக்குடைய சிந்தனை எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால் எப்போதுமே பாசிட்டிவாக தான் இருக்கணும். லைஃப்பில் என்ன ஒரு மூமெண்ட்டாக இருந்தாலும் சந்தோஷத்தை அல்லாஹ் கொடுப்பான். அல்லாஹ் வந்து அழ வைக்க மாட்டான், அல்லாஹ் சிரிக்க வைப்பான் அப்படி என்கிற ஒரு நம்பிக்கையை வந்து ஆழமாக முதல்ல நம்ம மனசில் பதித்து கொள்ளணும். தயவு செஞ்சு இதை எல்லாருமே பதித்து கொள்ளுங்கள். ஏன்னா பெரும்பாலான மனிதர்கள் பேசும் பொழுது வாயில வரும் பொழுது அந்த ஒரு ஒரு விரக்தி வந்து ஒன்று தென்படுது. பல நேரங்களில் என்னையும் வந்து தாக்கியிருக்கு. ஸோ அது அதுக்கப்புறம் தான் நான் வந்து இல்லை அல்லாஹ் காப்பாற்றுவான் எந்த ஒரு சூழ்நிலையும் அப்படிங்கும்போது அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் நான் ரிப்பீட்டடாக நான் ப்ராக்டிஸ் எடுக்க ஆரம்பித்தேன். அது வந்து மிகப்பெரிய அளவில் நம்மளுக்கு வந்து அந்த பாசிட்டிவ் திங்கிங் வாழ்க்கையை மேற்கொண்டு நகருவதற்கு கை கொடுக்கும். அல்லாஹ்வை பற்றி சற்று சிந்திச்சு பாருங்கள். அவன் எப்பேற்பட்டவன், சர்வ வல்லமையும் உள்ளவன், அவனால் முடியாதது அப்படிங்கிறதே கிடையவே கிடையாது. அல்லாஹ் வந்து வரலாற்று செய்திகளை வந்து நிறைய நமக்கு நபிமார்களின் வாழ்க்கையை பற்றி நிறைய நம்மளுக்கு சொல்லியிருக்கிறான். அதில் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா the most hopeless moment அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது அவ்வளோதான் வாய்ப்பே கிடையாதுங்கிற சுச்சுவேஷனில் கூட எப்படி நான் காப்பாற்றினேன் என்பதை நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறான். மூசா நபியருடைய வரலாற்றுக்கு போய் பாருங்க. அவர்கள் வந்து அந்த அப்போது அந்த காலத்தில் இருந்த பாதிக்கப்பட்ட மக்களை அவங்க பல சூழ்நிலைகளை கடந்து அந்த மக்களை காப்பாற்றி கொண்டு வந்துட்டாங்க. முன்னாடி கடல், பின்னாடி அந்த சர்வாதிகார ஆட்சி புரிந்து கொண்டிருந்த அந்த ஃபிரௌன், அந்த மன்னன் தன்னுடைய படையோடு அந்த கூட்டத்தாரோடு வந்துட்டு இருக்கான், எல்லாரையும் கொல்றதுக்காக வந்துட்டு இருக்கான். ஸோ முன்னாடி கடல் தான் இருக்கு. அப்போ அந்த நேரத்திலையும் அல்லாஹ் எனக்கு வழிகாட்டுவான், அதுதான் நம்பிக்கை. அதுதான் ஒரு பாசிட்டிவ் திங்கிங். அல்லாஹ்வை பத்தின ஒரு பாசிட்டிவான திங்கிங். படைத்தவன் எனக்கு வழிகாட்டுவான், வெற்றியை கொடுப்பான். அதுல இருக்குது இல்லையா அந்த அர்த்தம், வெற்றியை கொடுப்பான், சந்தோஷத்தை கொடுப்பான். என்ன நடந்தது? கடல் பிளந்தது, காப்பாற்றப்பட்டார்கள் மக்கள். ஸோ அப்ப மனிதருக்கு இது சாத்தியமா? மனிதருக்கு சாத்தியமே இல்லாத விஷயங்களை சாதித்து காட்டுபவன் அல்லாஹ், சர்வ வல்லமையும் உள்ளவன். அப்போ நம்ம லைஃப்ல நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையும் நாம வந்து எவ்வளோது ஒரு வாய்ப்பே இல்லைங்கிற சூழ்நிலையிலையும் இல்லை இல்லை வாய்ப்பு இருக்கு, அல்லாஹ் காப்பாற்றுவான் என்கிற சிந்தனையை நம்ம எப்போதும் நல்ல விதமாக அல்லாஹ்வை பற்றி நினைப்பதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. ஏனென்றால் அல்லாஹ் கூறியிருக்கிறான், நபி அவர்கள் தெரியப்படுத்தியிருக்காங்க நமக்கு என்னென்று, எனது அடியான் என்னை பற்றி எப்படி சிந்திக்கிறானோ அதே போன்றுதான்.
அதாவது அவனை பற்றி நம்ம நல்லதாக நினச்சா நல்லது நடக்கும், அவனை பற்றி நம்ம கெட்ட கெட்டதாக நினச்சா தண்டனை தான் கொடுப்பான், கஷ்டத்தை தான் கொடுப்பான், இனிமேல் அழுகை தான் சோகம் தாண்டா, அதே மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஒன்று. அல்லாஹ் நம்ம அனைவரையும் காப்பாற்ற வேண்டும். அப்போ அதே மாதிரி இந்த ஒரு ஹதீஸ் வந்து எல்லா சூழ்நிலைக்கும் பொருந்துமா அப்படின்னு பார்த்தா ஒரு சில சூழ்நிலைக்கு பொருந்தாது. எதுக்கு அப்படின்னு பார்த்தா, இப்போது அல்லாஹ்வால் தடுக்கப்பட்ட காரியங்கள் என்று இருக்கிறது அல்லவா, ஹராமான காரியங்கள். இப்போ ஹராமான காரியம் அப்படின்னு லிஸ்ட்டு போட்டால் எவ்வளவோ நான் சொல்லிட்டே போனால் டைம் ஆகிட்டு இருக்கும். பொதுவாக ஹராமான காரியம் நம்ம செய்யக்கூடாது, அல்லாஹ்வால் தடுக்கப்பட்ட காரியம், அதனால நமக்கும் அழிவு மற்றவர்களுக்கும் அழிவு. அப்பேற்பட்ட கரா ஹராமான காரியத்தை, கெடுதல் தரக்கூடிய காரியத்தை நாம் செஞ்சோம் அப்படின்னு சொன்னால், அந்த இடத்துல செஞ்சுட்டு பாவத்தை செஞ்சுட்டு தப்பை செஞ்சுட்டு அல்லாஹ்வை பற்றி நான் நல்ல விதமாக நேர்மறையாக சிந்திருக்கிறேன், அவன் என்னை காப்பாற்றுவான் என்றால் ஒரு கணமும் நடக்காது. பாவம் செஞ்சவர்களை காப்பாற்றுவானா அல்லாஹ்? காப்பாற்றுவான். எப்போ காப்பாற்றுவான் அப்படின்னா, இந்த பாவத்தை விட்டு ஒதுங்கி இவ்வளோ காலம் செஞ்ச பாவத்தை உணர்ந்து அழுது கண்ணீர் சிந்து அல்லாஹ்விடத்துல பாவம் மன்னிப்பு கேட்டு திருந்தி திரும்பி அந்த பாவத்தின் பக்கம் செல்லாமல் மனம் திருந்தி இருந்து என்னை காப்பாற்று அல்லாஹ் என்றால் அல்லாஹ் வந்து பாவ மன்னிப்பு பாவம் தன்னை பரிசுத்தப்படுத்துவதற்கான செயல்களில் இபாதத்துக்களில் இறங்கி அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்புகள் கேட்டு திரும்பி அந்த பாவத்தின் பக்கம் செல்லாமல் இருக்கும் பட்சத்தில் அல்லாஹ்வின் உதவி கிடைக்கும். அல்லாஹ்வினிலிருந்து கிடைக்கக்கூடிய தண்டனையை விட அவனுடைய கருணை மிகவும் சிறந்தது. அளவுக்கு அதிகமான கருணை கொண்டவன் அல்லாஹ். அப்போது நம்மளுடைய செயல்பாடுகளில் கவனம் செலுத்தணும். நம்ம எல்லாத்துலேயும் சரியான சரியாக தான் இருக்கும். ஹராமான விஷயங்களில் ஈடுபடலை, யாருக்கும் எந்த அநியாயமும் செய்யலை, முடிஞ்ச அளவு நம்ம நம்மை பாதுகாத்து கொள்கிறோம். அப்போது ஒவ்வொரு விஷயத்திலையும் அல்லாஹ் காப்பாற்றுவான் என்கிற எண்ணத்தை விடாதீங்க. அல்லாஹ்வை பற்றி நல்லதுதான் நடக்கும்னு நல்லதை வந்து சிந்திக்கணும். அதை விட்டுட்டு நெகட்டிவ் திங்கிங் அப்பப்போ ஒவ்வொரு காரியத்திலையும் வரும். ஒரு கெடுதலான முடிவு தான் கிடைக்கும், கஷ்டம்தான் வரும் அப்படிங்கிற இந்த சிந்தனை வரும் பொழுதெல்லாம் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்னு சொல்லிக்கோங்க. அல்லாஹ் கருணையாளன், அவன் காப்பாற்றுவான். பாவத்தை செஞ்சுட்டு அல்லாஹ் வந்து காப்பாற்றுவாங்கிற அந்த ஒரு பாசிட்டிவ் திங்கிங் அந்த இடத்துல கொண்டு போகிறது அப்படின்னா அது என்றைக்குமே சரியானதாக இருக்காது. ஸோ நம்மளுடைய பார்வை அல்லாஹுவை பற்றி எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால் ரொம்பவும் நல்லதாக இருக்கணும். அவன் அவ்வளவு கரு கருணையாளன். அதாவது நல்லதையே சிந்திப்போம், நல்லது சிந்திப்போம், நல்லதே நடக்கும். இதை நினைவூட்டணும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணமாக இருந்தது. நான் உங்களிடத்துல ஷேர் பண்ணிட்டேன். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு பயனளிக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஷேர் பண்ணலாம். லைக் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத எனக்கு தெரியப்படுத்துங்க. அது மாதிரி இது வரைக்கும் நம்மளோட சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். தயவு செஞ்சு ப்ராக்டிஸ் எடுங்க எல்லாருமே. அந்த பாசிட்டிவ் திங்கிங், அல்லாஹுவை பற்றின ஒரு நல்ல எண்ணத்தை எந்த சூழ்நிலையும் நம்ம கொண்டு இருக்கணும். எதையும் சாதிக்க வல்லவன் அல்லாஹ். மனுஷங்களால் முடியாது எல்லாமே, அல்லாஹுவால் எதையும் செய்ய முடியும். ஸோ அப்போ நம்ம வாழ்க்கையில் அல்லாஹ் சந்தோஷத்தை தான் கொடுப்பான். எந்த ஒரு சூழ்நிலையும் உடனே திரும்பி அல்லாஹ் ட்விஸ்ட் கொடுத்து எவ்வளோ கஷ்டத்தையும் சந்தோஷமாக மாற்றக்கூடிய வல்லமை அவனிடத்துல இருக்குது. அதனால் அவனிடத்துலேருந்து நமக்கு சந்தோஷமே வரும், நல்லதே கிடைக்குங்கிறத சிந்திங்க. சிந்திப்பது, அந்த ஒரு எண்ணத்தை ஆழமாக கொண்டு வருவது, அது நம்மளுடைய முயற்சி. ஸோ இது நல்லது தான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.